Receipt entry செய்வதற்கான வழிமுறை. DE அப்ளிகேஷனை ஓபன் செய்யவும். அக்கவுண்ட்ஸ் மெனுவிற்கு சென்று கிளிக் செய்யவும். மெனு சர்ச்சில் ரிசீட் என டைப் செய்யவும். ரிசீட்டை தேர்ந்தெடுக்கவும். வவுச்சர் வகையை ரிசீட் அல்லது போஸ்ட் டேட்டட் செக் ரிசீட் என உங்கள் விருப்பத்திற்கேற்ப தேர்ந்தெடுக்கவும். கேஷ் இன் ஹேண்ட் லெட்ஜர் பட்டியலில் இருந்து தேர்ந்தெடுக்கவும். வவுச்சர் தேதி தானாகவே பூர்த்தியாகிவிடும். வாடிக்கையாளரின் பெயரை லெட்ஜர் பட்டியலிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். அமௌண்ட்டை பதிவு செய்யவும். பதிவு செய்த அமௌண்ட் தானாகவே இருக்கின்ற இன்வாய்ஸ்களில் ஏறிவிடும். என் அழுத்தி கீழே சென்று கீழ் ஆரோவை அழுத்தி தேவைப்படுகின்ற இன்வாய்ஸை தேர்ந்தெடுக்கவும். பதிவு செய்த அமௌண்ட் தானாகவே இன்வாய்ஸில் சரி செய்து கொள்ளும். என்டர் அழுத்தி தொடரவும். நரேஷனில் சரி செய்யப்பட்ட பில் இன்வாய்ஸ் தானாகவே பூர்த்தியாகிவிடும். மற்ற வாடிக்கையாளர்களின் ரிசீட் என்ட்ரியையும் நீங்கள் செய்யலாம். பதிவு செய்யப்பட்ட அமௌண்ட் இருக்கின்ற இன்வாய்ஸ்களில் சரி செய்து கொள்ளும். F6 அழுத்தி சேவ் செய்யவும். நீங்கள் வெற்றிகரமாக ரிசீட் என்ட்ரி செய்துவிட்டீர்கள். டெபாசிட் தேதி பதிவு செய்ய வேண்டும் என்றால் செக் இன் ஹேண்டை தேர்வு செய்யவும். பார்ட்டி லெட்ஜரை தேர்வு செய்து அமௌண்டை பதிவு செய்யவும். வாடிக்கையாளர்களின் வங்கி பெயரை பதிவு செய்யவும். காசோலை எண்ணை பதிவு செய்யவும். காசோலை எண்ணை நீங்கள் மாற்றிக் கொள்ளலாம். தேதி மற்றும் வருடத்தை பதிவு செய்யவும். சரி செய்யப்பட்ட இன்வாய்சஸ் தானாகவே பட்டியலிடப்படும். கீழ் ஆரோ அழுத்தி சரி செய்யப்பட வேண்டிய இன்வாய்ஸை தேர்ந்தெடுக்கலாம்.
Y அழுத்தி இன்வாய்ஸை சரி செய்து கொள்ளலாம். பற்றாக்குறை மற்றும் அதிகபட்சங்களையும் இதில் பதிவு செய்யலாம். இதேபோல் மற்ற வாடிக்கையாளர்களுக்கும் ரிசிப்ட் என்ட்ரி செய்யலாம்.